ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, நம்ம இனிமே என்ன செய்யறதுன்னு தெரியாம கலங்கி போய் மனசுடைஞ்சு போயிருக்க உனக்காகவே உன் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய நன்மையை நடத்தி கொடுப்பதற்காக இந்த வராகி அம்மா வந்திருக்கேன் என் செல்லமே. இப்போது நீ உன் வாழ்க்கையில எந்த விஷயத்தையும் பெருசா யோசிச்சு கவலைப்படவோ சிந்திக்கவோ அவசியமே இல்லை. முடிஞ்ச வரைக்கும் வாழ்க்கை அதன் போக்கில் வாழ தயாராகு. முடிஞ்சா போராடு. முடியாதுன்ற மனநிலை வரும் அளவுக்கு எப்போதும் நீ தயாராக துணிச்சலாக புத்துணர்ச்சியோட வேலை செய்யணும். எல்லாவற்றையும் உனக்கு சரியாக செஞ்சு கொடுத்து உன் தேவைகளை நிறைவேற்றி உன்னை என் மடியில அள்ளி உட்கார வச்சுக்கிறதுக்கும் ஆசை ஆசையாக நீ கேட்பதை உனக்கு செய்து கொடுப்பதற்கும் இந்த வராகி அம்மா நான் இருக்கும்போது உனக்கென்ன கவலை? என்னை நம்பி வந்த யாரையும் நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன்னு உனக்கு தெரியும் தானே? தன்னம்பிக்கையோடு நீ இருந்தா எல்லாமே நல்லபடியாக உன் வாழ்க்கையில நடக்கும். மனதை முதல்ல ஒருநிலைப்படுத்து. உன் மன காயங்களை எல்லாம் மாற்றி உனக்கான சந்தோஷத்தை நான் கொடுக்குறேன். என்ன நடந்தாலும் எல்லாத்துக்கும் காரணம் தேடிக்கிட்டே இருக்காத. காரணம் தேடினால் நீ காணாமல் போய்விடுவாய். உன் கனவுகள் அனைத்தையும் நிறைவேற்றி உனக்கான நல்லதையெல்லாம் இந்த வராகி அம்மா செஞ்சு கொடுப்பேன்னு நம்பு. உன்னை போல ஒருத்தர் யாராவது சிறப்பாக கஷ்டப்பட்டு முயற்சி செஞ்சு முன்னேறும் போது அவர்களை பாராட்ட யோசிக்காதே. ஒருத்தரை ஒருத்தர் தட்டி கொடுப்பதிலும் பாராட்டுவதிலும் எந்த தவறும் இல்லை. உண்மையை சொல்லப்போனா இந்த உலகத்தில் இருக்க எல்லா மனிதர்களின் மனசும் ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை நம்ம செய்யும்போது நம்மளை யாருமே பாராட்ட மாற்றாங்களேன்ற எண்ணத்தோடு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. யார் என்ன நல்லது செஞ்சாலும் யாருக்கு என்ன நல்லது நடந்தாலும் அவர்களை மனசார வாயார நீ வாழ்த்த பழகு. அடுத்தவங்களை நீ பாராட்டி பேசும்போது நீ பாராட்டு பெறுவதற்கான சூழ்நிலையையும் உனக்கு நல்லது நடப்பதற்கான சந்தர்ப்பங்களையும் இந்த வராகி அம்மா அமைச்சு கொடுப்பேன். நல்லதையே நினச்சினா உனக்கு நல்லதே நடக்கும் என் செல்லமே. இந்த வராகி அம்மாவிடம் வந்து கேட்டு உனக்கு நடக்காம கிடைக்காம போன விஷயங்கள்னு எதுவுமே இருக்காது. மனசார உனக்கு வேண்டியதை என்கிட்ட சொன்னீனா அதை அழகாக நானே உனக்கு நடத்தி கொடுத்துருவேன். உண்மை என்னங்கிறத இந்த உலகத்துக்கு உணர்த்த வேண்டியது என்னுடைய பொறுப்பு தான் என் செல்லமே. உன் வாழ்க்கையில எதை எப்படி செய்யணுங்கிற உண்மையை உனக்கு உணர்த்தப் போகிறேன். உன் மனதில் உள்ள வலியையும் வேதனையையும் உன்னுடைய கஷ்டத்தையும் உனக்கு பிடிச்சவங்க கிட்ட சொன்னா கொஞ்சம் ஆறுதலாக இருக்குமே நினச்சி எல்லாத்தையும் எல்லார்கிட்டையும் போய் சொல்லிவிடாதே. உன்னை மிகவும் நேசிக்கும் நபர்களிடம் மட்டும் எதுவாக இருந்தாலும் பகிர்ந்து கொள். மற்றவங்க கிட்ட போய் நீ எதை சொன்னாலும் அது தேவையில்லாத வதந்திகளாகத்தான் உன்னை சுற்றி உலகம் முழுவதும் பரவும். எப்போதும் யாரிடமும் எதையும் நீ சொல்ல வேண்டாம் என் செல்லமே.
உன் வலி, வேதனை, கஷ்டம், பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதை சரி செஞ்சு உனக்கான நல்வழியை காட்ட இந்த வராகி அம்மா நான் இருக்கேன். இப்போது உன் வாழ்க்கை கஷ்டமாக இருக்கேன்னு நினைக்காதே. உன் கவலைகள் அனைத்தையும் தீர்ப்பதற்கான நாள் நெருங்கி வந்துருச்சு. கொஞ்சம் பொறுமையா இருந்தீனா உன் வாழ்க்கைக்கு ஒரு புது அந்தஸ்தையும் புது உற்சாகத்தையும் புது வெற்றியையும் இந்த வராகி அம்மா கொடுப்பேன். உன் கனவுகள் அனைத்தையும் நனவாக்கி உனக்கான நல்லதையும் நான் நடத்தி கொடுக்கிறேன். நீ எப்போதும் தோல்வியை கண்டு உடைந்து போக வேண்டாம். தோல்வி, துக்கம், துயரம் எது வந்தாலும் அதை தாண்டி ஜெயிக்க தயாராகு. உன் கனவுகளை நிஜமாக்கி உன் வாழ்க்கைக்கான வெற்றியையும் மிக பெரிய அளவில் தருவதற்காக இந்த வராகி அம்மா காத்துக்கிட்டு இருக்கேன். எப்போதும் உன் உழைப்பை நம்பி உன் திறமையை நம்பி ஒவ்வொரு நாளையும் வாழணுமே தவிர அடுத்தவங்க உனக்காக ஏதாவது செய்வாங்கன்னு அடுத்தவரை எதிர்பார்த்து வாழ வேண்டாம். இனிமே உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக நடக்கும்படி நான் செய்கிறேன். இடியே விழுந்தாலும் நீ உடைந்து போக தேவையில்லை. எல்லாவற்றையும் ஒரு காரணத்தோடு தான் இந்த வராகி அம்மா நடத்துவேன்றதை உணர்ந்து ஏத்துக்க பழகு. உன்னை சுற்றி நடக்கும் விஷயங்களை நீ சரியாக கணிக்கவும் புரிஞ்சுக்கவும் பழகிக்கிட்டினா அது உனக்கான நல்ல மாற்றத்தை உருவாக்கும். எப்போதும் உன் வாழ்க்கையில உனக்கென ஒரு அங்கீகாரத்தை உருவாக்கிக்கொள். எல்லாரையும் சமமாக நடத்தக்கூடிய பிள்ளையாக நீ இருந்தீனா அதன் மூலமாக நீ வெற்றியின் உச்சத்துக்கே சென்றிடுவாய் என் செல்வமே. அடுத்தவங்களுக்கு என்ன தேவைனாலும் அதை கொடுக்க மறுக்காதே. அன்பை எதிர்பார்ப்பவர்களுக்கு அன்பையும் ஆதரவையும் சேர்த்து கொடு. யார் வாழ்க்கையும் கெடுக்காம, யார் வளர்ச்சியையும் கெடுக்காம எல்லாருக்கும் நல்லதையே செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக நீ இரு. நமக்கா வாய்ப்பு வந்து கிடைக்கும், அப்போ நம்ம கஷ்டப்பட்டா முயற்சி செஞ்சா போதுன்னு சும்மாவே வாய்ப்புக்காக காத்துக்கிட்டு கிடக்காம உனக்கான வாய்ப்பை நீயே உருவாக்கி நீ நினைச்ச விஷயங்களை நடத்தி கொள்ள தயாராகு. உன் வாழ்க்கையை அழகாக்கி எல்லா வகையிலும் உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்க வேண்டியது இந்த வராகி அம்மா என்னுடைய பொறுப்பு. வாழ்க்கை பயணம் எப்படி இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள தயாராகு. தவறு செய்வதும் அதற்காக மனம் வருந்துவதும் தடுமாறி விழுகுவதும் பின் தெளிவாக எழுகுவதும் தான் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு வளம் சேர்க்கும் விஷயமாக இருக்கும். எப்போதும் நல்லதே நடக்கும்னு நம்பு. நடந்து முடிஞ்சதை நினச்சி முடங்கி போகாதே. இனி நடக்க போவது எல்லாமே நல்லதாகவே இருக்குன்ற நம்பிக்கையோட எழுந்து நில்லு. உனக்கானது கண்டிப்பாக உன் கைகளில் வந்து சேரும்படி இந்த வராகி அம்மா நான் பார்த்துக்கிறேன் என் செல்லமே.
உன் உடலும் உள்ளமும் சுகம் பெற்று உன் வாழ்க்கையில கூடிய சீக்கிரம் நல்லது நடக்கும்படியும் நன்மைகள் உண்டாகும்படியும் நற்செய்திகள் வந்து சேரும்படியும் இந்த வராகியம்மா நான் பார்த்துக்கிறேன். நீ எதுக்கு வேணும்னு கேட்டாலும் அதை நிச்சயமாக நான் உனக்கு தருவேன்ற நம்பிக்கையோட இரு. இனி நடப்பதெல்லாமே உனக்கு நல்லதாகவே இருக்கும்ன்றதை நம்பு. இந்த உலகத்துல யாரும் முட்டாளும் இல்லை, மேதாவியும் இல்லை, எல்லாமே தெரிஞ்சவங்கன்னு எல்லாருமே இல்லை. அதனால உனக்கு தெரியாத விஷயங்களை நினச்சி கவலைப்படவும் வேணாம், தெரிஞ்ச விஷயங்களுக்காக பெருசாக யோசிக்கவும் வேண்டாம். புதிதாக எதையாவது ஒன்றை தெரிந்து கொண்டே இரு. நல்ல கருத்துக்களை, நல்ல விஷயங்கள் நாளை 4 பேரிடம் போய் சொல்லும்போது கண்டிப்பா அதன் மூலமாக அறிவும் அன்பும் பகிர்ந்து கொள்ளப்படும் அல்லவா? நல்லதையே விதையாக போட்டு அறிவையும் அன்பையும் அனைவரோடும் பரிமாறிக்கொள். எப்பொழுதும் நீ நல்ல பிள்ளையாக சிறந்த மனிதனாக வாழணும்னு தான் இந்த வராகி அம்மா ஆசைப்படுறேன். போட்டின்னு வந்துட்டா நீ எதுக்காகவும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க தேவையில்லை. ஏன்னா பொறாம தான் தப்பே தவிர போட்டி ஒன்றும் தப்பு கிடையாது. போட்டி நிறைஞ்ச இந்த உலகத்தில் நீ எல்லாரையும் உனக்கு போட்டியாளராக நினச்சிக்கிட்டு எல்லார் முன்பாகவும் முன்னேற துடிக்கிறாய். அப்படிப்பட்ட நீ யாருக்காகவும் விட்டு கொடுக்க அவசியமில்லை. உன் திறமைக்கு கிடைச்ச தீனியை நீ யாருக்கும் தானம் செய்ய வேண்டாம். உன் திறமையையும் தகுதியையும் உயர்த்தி வாழ்க்கையை ஜெயித்து விடு என் செல்லமே. எந்த சூழ்நிலையிலையும் அவசரப்பட்டு நீ வார்த்தைகளை அள்ளி வீசிடக்கூடாது. ஏன்னா கோபத்திலும் அவசரப்பட்டும் பேசுகிற வார்த்தைகளை அப்புறம் நீயே நினைச்சாலும் அள்ள முடியாது. அப்படி அவசரப்பட்டு பேசுறதால வரும் விளைவுகளையும் பிரச்சனைகளையும் கூட உன்னால் தாங்கிக்க முடியாது, சமாளிக்க முடியாம போயிடுமேன் செல்லமே. முடிஞ்ச அளவுக்கு தேவையற்ற விஷயங்களை பேசுவதை விட்டுவிட்டு மௌனமாக இருந்தாலே உன் பிரச்சனைகள் எல்லாமே தானாக குறைஞ்சு போய் உனக்கான நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும். நீ அமைதியாக பொறுமையாக இருந்தாலே உனக்கான அழகான ஆழமான நல்ல விஷயங்கள் நடக்கும். நல்ல மனசோட உன் தேவைகள் எதுவாக இருந்தாலும் இந்த வராகி அம்மாட்ட சொன்னீனா அதை உனக்கு நல்லபடியாக நான் நடத்தி கொடுப்பேன். உன் மனசுல எந்தவித சந்தேகமும் சலனமும் இல்லாம இந்த வராகி அம்மாவை முழுசாக ஏற்றுக்கொண்ட உனக்காகவே இனி எல்லா வகையிலும் நன்மைகளை நடத்தி தரப்போறேன். நீ எப்போதும் யார் மனசையும் காயப்படுத்த வேண்டாம். தேவையில்லாம கோவப்படவும் வேண்டாம். அடுத்தவங்களை நம்பி ஏமாந்து போகவும் வேண்டாம். யாரையும் நம்ப வச்சு ஏமாத்துற ஆள் நீ இல்லைன்னு எனக்கு தெரியும். ஆனா சுத்தி சுத்தி வந்து உன்னை ஏமாத்துகிற மனிதர்களின் செயல்களை நினைச்சு நீ கவலைப்பட வேணாம். அனைத்தையும் நான் பார்த்துக்கிறேன் என் செல்லமே.
உனக்கான பணத்தையும் உனக்கான வருமானத்தையும் நீ பத்திரமா வச்சுக்கோ. தேவைக்கேற்ப செலவு செய். வரவுக்கேற்ற செலவு செய்யாமல் தேவையற்ற ஆடம்பர விஷயங்களை அனாவசியமாக நீ வாங்கும்போது அப்புறம் நீ கடன் வாங்க நேரிடும். கடன் வாங்கினா அது உன்னை நிம்மதியாக தூங்க விடாது. உன் வாழ்க்கையில நிம்மதி போய்விடும் என்பதை உணர்ந்து கொண்டு எப்போதும் எல்லா செயல்களையும் சரியாக திட்டம் போட்டு செய்ய பழகு. உன்னை முழுமையாக நம்புறவங்க யாரையும் நீ ஒருபோதும் ஏமாத்திட வேணாம். எல்லாருக்கும் எப்போதும் நீ உண்மையாக இருந்தினா உன் வாழ்க்கைக்கான நல்லது அனைத்தையும் இந்த வராகி அம்மா நான் நடத்தி கொடுப்பேன். எப்போதும் உன்கிட்ட இருக்கிறத வச்சு வாழ பழகு. யாரிடமும் போய் கையேந்த வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை என் செல்லமே. எதுவாக இருந்தாலும் அதை அடைவதற்கு ஆசைப்படுவதில் தப்பே இல்லை. ஆனால் ஒரு விஷயம் ஆசைப்பட்டதை அடைவதற்காக எந்த எல்லைக்கு வேணாலும் நான் போவேன், என்ன வேணாலும் செய்வேன்னு சொன்னீன்னா அது தவறு. எப்போதும் நேர்மையாக வாழ்ந்து உனக்கான ஆசைப்பட்ட விஷயங்களை அடைய முயற்சி செய். இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேண்டாம். ஆனால் அதுக்காக கண்மூடித்தனமாக எல்லாரையும் நம்பிவிடாதே. கண் இருந்தும் குழியில போய் விழுந்துடாம, இருட்டுக்குள்ளே போய் மாட்டிக்காம கவனமாக உன் வாழ்க்கையை சரியாக வாழ தயாராகு. இந்த வராகி அம்மாவின் துணையோட உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்கிறேன். எந்த சூழ்நிலையிலையும் உனக்கு ஆணவமோ அகங்காரமோ வராம பார்த்துக்கோ. இந்த உலகத்துல எல்லா மனிதர்களும் சமம் என்ற எண்ணத்தை உனக்குள் வளர்த்துக்கொள் என் செல்லமே. தனிமை சுகமானதுதான் என்பதை உணர்ந்து கொள். நீ தனியாக இருக்கிறது அல்லவோ பெரிய பாவம், நீ பெரிய பாவம் செஞ்சதால தனியாக தவிக்கிறேன்ற எண்ணம் உன் மனசுக்குள்ளே வர வேண்டாம். உன் மன பாரத்தை எல்லாம் குறைத்து உனக்கான நல்லதை செய்கிறதுக்கு இந்த வராகி அம்மா நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. எப்போதும் உன் கோபத்தை கட்டுப்படுத்த பழகிக்கோ. எல்லாரிடமும் அன்பை பகிர்ந்தினா உன் வாழ்க்கையே அழகானதாக மாறிடும். இந்த வராகி அம்மாவிடம் அன்போடும் முழு மனசோடும் நீ மனமுருகி கேட்ட அத்தனை விஷயங்களையும் நான் உனக்கு ஆனந்தமாக அருளப் போகிறேன். உன்னுடைய இலக்கு எதுவாக இருந்தாலும் அதை நீ அடைவதற்கு நான் நிச்சயம் உனக்கு வழிகாட்டுவேன். இதுவரைக்கும் நடக்காம கிடைக்காம போன விஷயங்கள் எல்லாம் இனி நிச்சயமாக உன் வாழ்க்கையில நடக்கப் போகுது, கிடைக்க போகுது. நீயே ஆச்சரியப்படும் அளவுக்கு உன் வாழ்க்கையில வெற்றி அணிவகுத்து வந்து சேருமென் செல்லமே. நீ எப்போதும் கம்பீரமாய் ஒய்யாரமாய் வீர நடையும் வெற்றி நடையும் போட்டு வாழ பழகு. உன் உடலும் உள்ளமும் சுத்தமாக இருந்தாலே இந்த வராகி அம்மாவின் அருள் உனக்கு தப்பாம கிடைச்சிடும்.
எல்லாவற்றையும் உனக்கு நன்மையாக நல்லபடியாக நடத்தி கொடுக்க நான் இருக்கும்போது என் செல்ல பிள்ளையான நீ எதுக்கும் கலங்க வேண்டாம். கூடிய சீக்கிரம் உன் துன்பங்கள் துயரங்கள் யாவும் காணாமல் போயிடணும்னு தானே என்கிட்ட கேட்ட. அது அனைத்தையும் கூடிய சீக்கிரமே உன் வாழ்வில் இருந்து விலக்கி வச்சு உனக்கான நல்லது மட்டுமே நடக்கும்படி செய்கிறேன். இப்போது காலதாமதமாகும் விஷயங்களையும் தள்ளி போகும் விஷயங்களையும் தாமதமாகும் விஷயங்களையும் நினச்சி கவலை கொள்ளாதே. கூடிய சீக்கிரமே நீயே ஆச்சரியப்படும் அளவுக்கு உன் வாழ்க்கைக்கான அழகான அற்புதங்களை இந்த வராகி அம்மா செய்ய தான் போகிறேன். உன்னை தப்பாக நினைக்கிறவங்களையும் தவறாக பேசுபவர்களையும் நீ ஒரு பொருட்டாகவே மதிக்க வேண்டாம். அதே நேரத்தில் உன்னை ஆகா ஓஹோன்னு புகழ்ந்து பேசுபவர்களையும் நீ என்ன செஞ்சாலும் சரின்னு சொல்கிறவங்களையும் கூட நீ கவனம் கொள்ளவோ காதில் வாங்கிக்கவோ வேண்டாமேன் செல்லமே. மொத்தத்தில் உன்னை பாராட்டி புகழ்ந்து பேசினாலும் இகழ்ந்து பேசினாலும் நீ நதி போல நிற்காம ஓடிக்கிட்டே உன் முயற்சியை மட்டும் நம்பி உன் செயல்களை செய்யக்கூடிய பிள்ளையாக இரு. யாராலும் உன்னை ஒரு துளி கூட அசைக்க முடியாது. இந்த வராகி அம்மாவின் துணையோட நீ வாழ்க்கையில ஜெயிக்கும்படியும் நடப்பதெல்லாம் உனக்கு நல்லதாகவே இருக்கும்படியும் இந்த வராகி அம்மா நான் செய்கிறேன். நீ எப்போதும் எல்லா விஷயங்களையும் ஏற்றுக்கொண்டு மனசார வாய் விட்டு சிரிக்க பழகு. அடுத்தவங்களுக்கு நல்லது நடந்துச்சுன்னா மனசார வாழ்த்த பழகு. அதுவே உன் வாழ்க்கையில எல்லாவற்றையும் நன்மைகளாக மாற்றி கொடுத்துடுமேன் செல்லமே.